ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். எல்லாம் வல்ல திருச்செந்தூர் முருகப்பெருமானின் தனி பெருங்கருணையாலே அருணாச்சல சுவாமிகள் அருளிச் செய்த கந்தர் அலங்காரத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். கந்தர் அலங்காரத்திலே முப்பத்தி ஒன்னாவது பாடல் வீடு பேறு வேண்டி இந்த பாடலை பாடுகின்றார் அருணாச்சல சுவாமிகள். பொக்கக் குடிலில் புகுதா வகை புண்டரீகத்தினும் செக்கச் சிவந்த கழல் வீடு தந்தருள் சிந்து வெந்து கொக்குத் தறிபட்டு எரிபட்டு உதிரம் குமுகுமுகுவன கக்கக்கிரியுரு கக்கக்கிரியுருவ கதிர்வேல் தொட்ட காவலனே. பொக்கக் குடிலில் புகுதா வகை புண்டரீகத்தினும் செக்கச் சிவந்த கழல் வீடு தந்தருள் சிந்து வந்து கொக்கு தறிபட்டு எரிபட்டு உதிரம் குமுகுமுவன கக்கக்கிரி உரு கதிர்வேல் தொட்ட காவலனே. பொக்கக் குடிலில் புகுதா வகை. இந்த தேகத்தை பொய் தேகம் என்று கூறுகின்றார் அருணா சுவாமிகள். பொய்யான இந்த குடிசை, தேக குடிசை, இதில் மீண்டும் மீண்டும் புகுவது என்பது சம்சார சுழல். பொக்கம் என்றால் பொய். எழு கடல் மணலை அளவிடின் அதிகம் எனதிடர் பிறவி அவதாரம் இனி உனதபயம் எனதுயிர் உடலும் இனில் உடல் விடுக முடியாது. சுவாமிகள் வாக்கு திருப்புகழ். இந்த எழுகடல் மணலை எண்ணி விடலாம், அதைவிட அதிகம் எனது இடர் பிறவி அவதாரம், இனிமேல் உடல் விடுக முடியாது முருகா. அதுபோல் இங்கே கூறுகின்றார், பொக்க குடிலில் புகுதா வகை. இந்த பொய்யான உடம்பில் மீண்டும் புகுந்து வெளியேறி புகுந்து வெளியேறி அப்படிப்பட்ட பிறப்பு இறப்பு சுழல் சிக்கி ஒழுகுமாறு என்னை நான் தவித்துக் கொண்டிருக்கின்றேன், அதிலிருந்து என்னை காப்பாற்றுவாயாக.
பொக்கம் என்பது அழகான ஒரு தமிழ் சொல். திருவெம்பாவையில் அங்கே திருவண்ணாமலையில் தோழிகள் தலைவியை எழுப்புகின்றார்கள். நேரமாகிவிட்டது, சிவன் கோயிலுக்கு சென்று சிவபூஜை செய்ய வேண்டும். தலைவியோ உறங்கிக் கொண்டிருக்கின்றாள். அதனால் தோழிகள் கூறுமாறு அமைத்து பாடியுள்ளார் மணிவாசக பெருமான். மாலும் அயனும் அறியா பெருமான், அப்படிப்பட்ட பெருமான் அவனை நாம் நம்முடைய உள்ளத்தில் அறிவோம் என்று பொய்கள் பேசித் திரிகின்றோம். அவனை மன்னவரும் விண்ணவரும் அறிகிலர். அப்படிப்பட்டவனை நாம் போற்றி புகழ்ந்து பாடி அருள் பெற வேண்டும். சீக்கிரமே எழுந்து வருவாய், பால் போல மொழி கொண்ட பெண்ணே கதவை திறவாய், சீக்கிரம் எழுந்து வா என்று பொக்கங்களே பேசும் என்று கூறுகின்றார் மணிவாசகர். மாலரியா நான் முகனு காணாமலையினை மாலரியா நான் முகனு காணாமலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும், போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூரு தேன்வாய் பாலூரு தேன்வாய் படிரி கடை திறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியா பாலூரு தேன்வாய் படிரி கடை திறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் என்று உள்ள பொக்கங்களே பேசும். இந்த பொய் மனதால் நாம் பேசி திரிகின்றோம், இறைவனை அறிந்து கொள்வோம் என்று. அவன் ஞாலமும் விண்ணும் பிறவும் அறிவுக்கு அப்பாற்பட்டவன், அறியாதவன், அப்படிப்பட்டவன் இறைவன். அதுபோல் இங்கே பொக்கக்குடியில் புகுதா வகை புண்டரீகம் எனும் செக்கச் சிவந்த கடல் வீடு தந்தருள். அப்படிப்பட்ட பொய் உடம்பில் குடிசையில் மீண்டும் புகுந்து புகுந்து வருகின்றோம். வள்ளுவ பெருமான் கூறுவார், இந்த உடம்பில் இருக்கும் உயிருக்கு இன்னும் நிலையான வீடு கிடைக்கவில்லை போல் இருக்குது.
இந்த உடம்பில் ஒரு ஒட்டுக்குடித்தனம் போல் ஒரு ஓரத்தில் உயிர் இருக்கின்றது. அதற்கு இன் இதுவரைக்கும் நிலையான உடம்பு கிடைக்கவில்லை. ஏனென்றால் மீண்டும் மீண்டும் உடம்பு எடுத்து சரீரம் எடுத்து வருகின்றது. புக்கில் அமைந்தென்று கொல்லோ, புக்கில் அமைந்தின்று கொல்லோ உடம்பினுள் துச்சில் இருந்த உயிருக்கு, துச்சில் இருந்த உயிருக்கு, ஒண்டி குடித்தனம் செய்யும் உயிருக்கு புக்கில் அமைந்தின்று கொல்லோ, இன்னுமா நிலையான உடம்பு அமையவில்லை. அதுபோல் இந்த பொக்க குடிலில் புகுதா வகை புண்டரீகத்தினும் செக்கச் சிவந்த கழல் வீடு தந்தருள். முருகப்பெருமான் தாள் செந்தாமரை விட சிவந்திருக்கின்றது. செக்கச் சிவந்த மேனியன் முருகப்பெருமான். அருணகிரிநாத சுவாமிகள் கந்தர் அனுபூதியில் கூறுகின்றார். மெய்யே என வெவ்வினை வாழ்வை உகுந்து ஐயோ அடியேன் அலையத் தகுமோ, கையோ அயலோ கழலோ முழுதும் செய்யோய் மயிலேறிய சேவகனை. முருகப்பெருமான் கையை பார்க்கின்றார், வேலை பார்க்கின்றார், கழல் காலை பார்க்கின்றார், முழுதும் செய்யோய் செக்கச் சிவந்தவனாக இருக்கின்றான் முருகப்பெருமான். செக்கச் சிவந்த கழல் வீடு என்று கூறுகின்றார். அது ஞானத்துக்கு அறிகுறி. திருத்தணி திருப்புகழில் அருணா சுவாமிகள் இந்த திருத்தணிகையில் எம்பெருமான் முருகனை பார்த்து வேண்டிக் கொள்கின்றார். எத் இந்த உலகத்தில் பிறந்து எத்தனை கலகச் சண்டைகள், எத்தனை சித்து வேலைகள், எத்தனை வியாதிகள், எத்தனை பைத்தியகார செயல்கள் புரிந்து வருகின்றோம். அசையும் உயிராகவும் அசையாததாகவும் மரம மரங்களாகவும் சர அச்சரமாகவும் உடல் எடுத்து மீண்டும் மீண்டும் பிறப்பு இறப்பு சுழலில் உழன்று வருகின்றோம். அச்சந்தரும் செயல்கள் எத்தனை செய்கின்றோம், எத்தனை வலிமையுடைய செயல்களை செய்கின்றோம், எத்தனை ஆசைகள் இந்த மனிதர்களுக்கு, எத்தனை விதமான ஆசைகள். அது மட்டுமா, புலாலை உண்டு தினந்தோறும் நித்தம் சோறு தேடி தின்று அலைந்து திரிந்து வேடிக்கை மனிதர் போல் வீழ்ந்து வருகின்றோம். எத்தனை உணவு விதமான உணவுகளை உண்டு புலாலை உண்டு பித்து பிடித்தவன் போல் வயிற்றை வளர்த்து உண்டு கெட்டு போகாமல் இருக்கின்றோம். இப்படி கெட்டு போகாமல் இருக்குவதற்கு முருகப்பெருமானே இந்த பிறவியிலிருந்து விடுப விடுபட வேண்டும். அதற்கு உன்னுடைய அடியார் கூட்டத்தின் அந்த சேர்க்கையும் யாருக்கும் உணர்வதற்கு அறியாத அரியதாக இருக்கக்கூடிய பிரகாசமான ஒளிமயமான பிரணவ மந்திர பொருளாக நிற்கக்கூடிய அந்த மெய்ப்பொருள் தத்துவத்தை தரக்கூடிய பாசபந்தங்களால் அறிவதற்கு அரிதான உன்னுடைய கழல்கள், அந்த ஞானம் இகபர சுகத்தை எனக்கு தர வேண்டும். தர்மத்தையும் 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 ஞானத்தையும் எனக்கு தந்தருள வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றார். சித்தர்கள், மலை வேடர்களும் அசு அரசர்களும் இறைவன் அடியார்களும் எட்டு திக்கிலும் இருந்து இந்த திருத்தணிகை மலையை சுற்றி சுற்றி வந்து வலம் வந்து பணிகின்றார்கள். அந்த மலையிலே அந்த காலத்திலே சிவந்த கண்களை உடைய சிங்கம் கர்ஜிக்கும், அப்படிப்பட்ட சிங்கங்கள் வாழ்ந்த மலை திருத்தணிகை மலை. அப்படி செக்கன் அரிமா கனைக்கும் ஞான திருத்தணிகை மலையிலே வாழ் வாழ்பவனே முருகப்பெருமானே, செக்கச் சிவந்த நிறத்தில் இருக்கும் பெருமாளே என்று வேண்டிக் கொள்கின்றார் திருத்தணிகை திருப்புகழ். எத்தனை கலாதி சித்தம், எத்தனை வியாதி பீத்தம், எத்தனை சராச்சரத்தின் சடமான, எத்தனை விடாவெருட்டம், எத்தனை வலாண்மை பற்றம், எத்தனை கொல் உண்மை நீத்தம் பசியாரல் பித்தனையனான கட்டுண்டி இப்படி கெடாமல் முத்தம் பெற்றிட நிநாசனத்தின் செயலான பெற்றியும் ஒராது நிற்கும் தத்த குரு தார நிற்கும் பெத்தமும் ஓராது நிற்கும் கழல் தாராய். அந்த திருப்புகழில் கூறுகின்றார் கடைசி செக்கன் அரிமாகனைக்கும் சித்தணிகை வாழ் சிவப்பின் செக்கர் நிறமாயிருக்கும் பெருமாளே. சிவப்பின் செக்கர் நிறமாயிருக்கும் பெருமாளே, செக்கச் சிவந்த பெருமாளே. அதுபோல் இங்கே செக்கச் சிவந்த கழல் வீடு என்று வேண்டிக் கொள்கின்றார் அருணா சுவாமிகள். அதை எனக்கு தந்தருள் முருகா. நீ எப்படிப்பட்டவன்? சிந்து வெந்து கொக்கு தரிபட்டு எரிபட்டு உதிரம் குமுகுமுவன கக்க கிரியுருவ கதிர்வேல் தொட்ட காவலனே, நீ அப்படிப்பட்டவன் முருகப்பெருமான். சிந்து வெந்து கடலானது முருகப்பெருமான் வேலாயுதத்தை விட்டவுடன் கடலானது வற்றி போனது. கொக்கு தரிபட்டு எரிபட்டது, உதிரம் குமுகுமன. கொக்கு என்பது மாமரம். இந்த மாமரமானது வேலாயுதத்தால் பிளக்கப்பட்டு இருகூறாக பிளந்து அசுரன் உடலிலிருந்து, சூரபத்மன் உடலிலிருந்து உதிரம் குமுகுமுவன எழும்பிட்டுதாம். அது மட்டுமல்ல, கக்க கிரி உருவ அந்த மாயமாய் நின்ற கிரௌஞ்ச மலையும் தூள் தூளாக கதிர்வேல் தொட்ட காவலனே, கதிர்வேலை விட்ட செலுத்திய காவலனே என்று வேண்டிக் கொள்கின்றார் அருணா சுவாமி. இந்த மூன்றும் சிந்து, கொக்கு, கிரி, கிரௌஞ்சகிரி, இந்த மூன்றும் மூன்று மலங்களுக்கு ஓமாக ஓமையாக சொல்வார்கள் பெரு பெரியோர்கள். சிந்து வெந்து, கடல் வெந்தது கண்மமலம், பிறவி கர்மாக்கள், ஆகாமியம், பிராய பிராரப்தம், சஞ்சிதம், இந்த பிறவிதோறும் வரும் கர்மாக்கள் அழிந்தது கடல் வெந்ததற்கு ஓமை. சூர்மா தரிப்பட்டது, முருகன் வேலாயுதத்தால் சூரபத்மன் உடல் கிழிபட்டது, சூரன் மாண்டான், அது ஆணவ மலம் அழிவதை காட்டுகின்றது. கிரி உருவப்பட்டது, கிரியானது கிரௌஞ்சகிரியானது மாயா மலம், அதற்கு ஓமை. அந்த மாயையை முருகன் தன்னுடைய வேலால் துளைத்தான், வெற்றி கொண்டான். ஆகவே இந்த ஆணவ மலம், கண்மமலம், மாயாமலம், இந்த மூன்றையும் அழிக்கக்கூடிய அந்த ஞான வேலாக இருக்கின்றது முருகனுடைய வேல். அப்படி என்னுடைய அஞ்ஞானத்தை போக்கி செக்கச் சிவந்த கழல் வீடை எனக்கு தந்து அருள வேண்டும் முருகப்பெருமானே என்று வேண்டிக் கொள்கின்றார் அருணா சுவாமிகள். அதுபோல் நாமும் வேண்டி இகபர சுகங்களை பெற்று முருகன் அடி சேர்ந்து இன்புற்று வாழ்வோமாக. பொக்கக் குடிலில் புகுதா வகை புண்டரீகத்தினும் செக்கச் சிவந்த கழல் வீடு தந்தருள் சிந்து வெந்து கொக்கு தறிபட்டு எரிபட்டு உதிரம் குமுகுவன கக்க கிரி உருவ கதிர்வேல் தொட்ட காவலனே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவா கனகதிரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. சத்குருநாத மகாராஜ் கி ஜெய்.